Hi hello welcome to Thursday morning. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா freedom day, Independence Day. So Independence டேக்கு வந்து நிறைய பேருக்கு லீவ் இருக்கும் பொண்ணுங்களுக்கெல்லாம். ஸோ நிறைய பேர் ஸ்கூலிங் போவாங்க, நிறைய பேருக்கு ஆஃபீஸ் லீவ் இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு ஃப்ரைடேனால வீடெல்லாம் கொஞ்சம் க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன பாப்பா தான் எழுந்திரிச்சா. அதுக்குள்ளே டஸ்ட்டெல்லாம் இது பண்ணி பாதி வேலையை கொஞ்சம் வெயில் வரக்குள்ளேயே நம்ம வந்து முடிச்சிட்டோம்னா தான் வெயில் வந்தோடனே பெட்ஷீட்டெல்லாம் துவைச்சி போடும்போது கரெக்டாக இருக்கும். ஏன்னா மதியத்துக்கு மேலே வந்து மழை பெய்ய ஆரம்பிச்சிருது. ஸோ கொஞ்சம் எர்லியராக ஒர்க்கெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஷோகேஸ்லேருந்து எல்லாமே கொஞ்சம் டீப் க்ளீனிங் பண்ண ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த டாலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் பொண்ணு என் பொண்ணு வந்து சின்ன வயசுலேருந்து ஒவ்வொரு வ விளையாடும் போது வாங்கின ஒவ்வொரு டாலு. ஸோ அவங்க விளாண்டுட்டு டக்குன்னு வந்து அடுத்த ஸ்டேஜ் போகும்போது நான் அதை வந்து ஷோகேஸ்க்கு மாற்றிடுவேன் அந்த டாலெல்லாம். அவங்களோட ஃபஸ்ட் பர்த்டே, செகண்ட் பர்த்டேன்ட்டு கிஃப்டாக வந்ததில்ல, அந்த மாதிரி வந்த எல்லா டாலையும் நான் ஷோகேஸில் பத்திரப்படுத்தி வச்சுருக்கேன். கேட்பாங்க, ஏம்மா வந்து எப்போ பார்த்தா ஷோகேஸ்லேயே வச்சுருக்கீங்க அந்த டாலெல்லாம் அப்படின்னு. ஏன்னா அதெல்லாம் அழுக்கு படிஞ்சால் பார்க்கவே அசிங்கமாக இருக்குங்க. எனக்கு அதை ஷோகேஸில் பார்க்க தான் ரொம்ப பிடிக்கும். விளாட கொஞ்சம் நேரம் விளாட கொடுப்பேன், அதுக்கப்புறம் நான் வந்து வாங்கி வச்சுருவேன். அதுக்கப்புறம் கிச்சன் வந்துட்டு கிச்சனெல்லாம் நல்லா டீப் க்ளீனிங் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு கவுண்டர் டாப்லேருந்து சுற்றி இருக்கிற எல்லா டப்பா வரைக்கும் எல்லாமே கழுவி நல்லா வெயிலில் காய வச்சு எல்லாமே எடுத்துடலான்ட்டு எடுத்துட்டேங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் பாத்திரம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சிங்க்கு ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சு. ஸோ டீப் க்ளீன் அப்போ நம்ம சுற்றில எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணியாச்சு. பாத்திரம் இருந்தது எல்லாமே கழுவி வச்சாச்சுங்க. கழுவி வச்சுட்டு வீடு துடைக்கிறதுக்கு கல் உப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எப்பவும் போல் மஞ்சள் போட்டுக்கலாம். மஞ்சள் எல்லாம் போட்டு அரிசி ஊற போட்டு போடலாம், அப்போ தான் குளிச்சுட்டு வந்து சாப்பாடு வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அரிசியெல்லாம் ஊற போட்டுட்டு மாப் போட்டு எல்லாமே நீட்டாக தொடச்சி எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து பெரியவளை கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துட்டேன் நான். நாளைக்கு நிலவு பூஜை பண்ணணும்னு சொல்லிட்டு நிலவெல்லாம் சிவப்பு துணி வச்சு நல்லா நீட்டாக தொடச்சி எடுத்தாச்சுங்க. வெளியும் நல்லா கழுவிட்டாச்சு. இப்போ வெயில் வரும்போது நல்லா ட்ரையாக இருக்கு, கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நாளைய பொழுது வந்து எப்படி இருக்குன்னு தெரியாது. இன்றைக்கி நமக்கு கிடைச்சிருக்கிற இந்த வாய்ப்பை நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கணும் ஒவ்வொரு சூழ்நிலையும். சில எப்போவுமே வந்து அடுத்தடுத்த நாள் திடீர்னு சோம்பேறித்தனம்னு ஒரு விஷயம் வரும். ஆனால் அதுக்கு இடம் கொடுக்காம நம்ம என்றைக்குமே வந்து வாழ்க்கையில் சுறுசுறுப்பாக இருந்தோம்னா நம்ம குழந்தைகளும் அதை பார்த்து கற்றுக்குவாங்க. எதுக்குமே வந்து நெவர் கிவ் அப் அப்படிங்கிறத என்னோடய பாயிண்ட்டு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா சுக்குட்டி கீரை இருந்தது, அது வந்து முன்னாடியே நான் இலை வந்து ஆஞ்சி வச்சுருந்தேன். ஸோ அதை வெட்டி மட்டும் போட்டால் போதும். அதுக்கப்புறம் வந்து மசாலா வந்து சோயா குழம்பு தான் வைக்கலான்னு சொல்லிட்டு ஸோ சோயாவும் உருளைக்கிழங்கு இருந்தது. சோயா மீன்ஸ் மீல் மேக்கர் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதாங்க. ஸோ தவளையில் தண்ணி தீந்துருச்சு. நாளைக்கு வெள்ளிக்கிழமை அப்படிங்கும்போது தவளையில் வந்து தண்ணி குறைஞ்சிருக்கக்கூடாது. அதனால் நான் முன்னாடி நாளே எப்போவுமே வந்து தவளையை நிறச்சி வச்சுருவேன். தவளை அஞ்சரை பெட்டியில் என்னென்ன போட்டு வைக்கணுமோ எல்லாமே போட்டு வச்சுருவேன். வெள்ளிக்கிழமை காலையில் நம்ம சமையல் கட்டு எந்திரிச்சு வரும்போது நம்ம அஞ்சரை பெட்டி நிறைஞ்சிருக்கணும். பக்கத்தில் குடத்துல இருக்க தண்ணியிலேருந்து எல்லாமே நிறைஞ்சிருக்கணும். எதுவுமே குறைவாக இருக்கக்கூடாது, அந்த மாதிரி தான். ஸோ சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, குழம்பு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. சுக்குட்டி கீரை பாருங்கள், அவ்வளோ ஒரு டப்பா ஃபுல்லாக போட்டால் கொஞ்சம் கம்மியாக தான் வந்தது. அதுக்கப்புறம் நாலு பேருக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நாலு பேருமே உட்காந்து அப்படியே சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். மதியத்துக்கு பொண்ணையும் கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. அவளுக்கும் இண்டிபெண்டன்ஸ் டே கொடி ஏற்றிட்டு வந்தாச்சு. ஸோ பில்லோ கவரெல்லாம் போட்டு நீட்டாக செட் பண்ணியாச்சுங்க. Thank you.